நீங்க சொல்லுங்க.
லைக் பண்ணிட்டு பாருங்க.
மணிஸ்ட் வேணும் ப்ரோ.
Guys, Alan Amma speaking. Come on அம்மா, இங்க வாங்கங்க. 2 பிங்கர் கத்துக்கிறாமா அவன், 4 பிங்கர் கத்து சொன்னான். ஒரே மட்டும் ஓரா பண்றான். அவனுக்கு கஷ்டப்பட்டு 4 பிங்கர் கத்துக்கடான்னு சொல்லிட்டு வீடியோ அனுப்பிவிட்டா ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லம்மா. என்னம்மா பையனை வளர்த்தீங்க போங்கம்மா. பொண்ணுகிட்ட நல்லா பேசுறாம்மா.
அம்மா.
ஏ ப்ரோ அங்க
என்னம்மா?
10 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் பேசுறான்.
12 மணி வரைக்குமா?
ஆமா,
ஆமாம்மா உண்மை. கேளுங்க, நீங்க வேணா கேளுங்க.
அவன் நீங்க எல்லாரும் தூங்குனா தானப்பா அவன் தூங்குவான்.
நாங்க தூங்குனதுக்கு அப்புறமா
நீங்களே
போய் ஐயோ அவனுங்க இங்க பேசி கேம் விளையாடும் போதே சைட்ல ஏதோ பேசினுக்கிறான், ஏதோ சேட் பண்றான். கேட்டா எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஆசை தான்டா, வீட்டுல தான் சொன்னா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, வீட்டுல கல்யாணம் பண்ண வைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றான். இதான் கேட்க மாட்டேங்களாமா?
கல்யாணம் புரியல.
கல்யாணம் ஆசை, கல்யாணம் கல்யாணம்ன்றாமா. அவனுக்கு ஃபர்ஸ்ட் பொண்ணு பாருங்க தயவு செஞ்சு.
பாத்துட்டுமே.
பாத்துட்டீங்களா? ஐயோ ஐயோ
பாத்துட்டீங்களா?
ஆடி போய் ஆவணி வந்தா முடிச்சிட வேண்டியதான்.
சொல்லவே இல்லை ஒரு வார்த்தை. டேய்
அம்மா, உனக்கு வேற
ஏ அப்படா அடுத்த மாசம்டா.
நட்பு நட்புன்னு சொல்லிட்டு டேய்
டைலாக்கே இல்லையாம்மா?
ஏ லாடு அடுத்த மாசம்டா.
வச்சாம்பர் ஒரு பெரிய ஆப்பு. அதான் அதான் சூப்பர் சூப்பர் ஆனந்த் ப்ரோ, கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
ஆ, அவன் நம்ப சொல்லுமா, சும்மா சொன்னேன்னு சொல்லுமா.
சும்மா சொன்னீங்களா? ஐயோ தம்பி, அம்மா யாரும் போய் சொல்ல மாட்டாங்கப்பா, கூட இருக்கிற உன்ன மாதிரி ஆளுங்க தான் போய் சொல்லுவாங்க. கம்முன்னு இரு. சரி ஆனந்த் ப்ரோ, சரி ஓகே. இந்த வருஷம் கல்யாணம், அடுத்த வருஷம் குட்டியா? Super super Alan bro,
அதெல்லாம் 3 வருஷம் ஆகணும்.
அவ்வளவுதான்.
congratulations congratulations bro.
கங்க்ராச்சுலேஷன்ல இன்னும் 3 வருஷம் ஆகணும்.
3 வருஷம் ஆகணுமா?
3 வருஷமா? அதுக்குள்ள வயசு
வயசாயிரும் போலயே.
வயசா என் பையனுக்கு இப்பதான் 16.
ஐயோ ஐயோ
அப்படி சொல்லு.
16ஆ?
சொல்லு. 18 இருங்க, 13 சொல்லுங்க.
இப்பதான் பிறந்தான்னு சொல்லிருக்க பேச.
குழந்தை. சரி ஆலன் ப்ரோ, சரி மறக்காம பையனுக்கு என் பேர் வச்சிருங்க.
லைக் பண்ணிட்டு பாருங்க.
இது
Free Fire India is set in a virtual world and it's not based on the real world.
ஏய் ஆலா, மறக்காம நட்பு நட்பு பேர் வச்சிரு. Arul
hello.
கேளு கேளு என்ன?
Don't worry if you're eliminated. Respawn awaits.
சொல்லுப்பா.
அம்மா மறக்காம ஆலனுக்கு வச்சு, ஆலனுக்கு என் பையனுக்கு ஆலன் பேர் வச்சிடுறேன், அவன் பையனுக்கு என் பேர் வச்சு சொல்றேங்க.
ஆமா.
ஆளனுக்கு
ஏ, என் பேர் உனக்கு தெரியாதுல்ல.
ஓ சாரி சார், ஆலன் யாரும் தெரியாதுல்ல.
கவின்.
கவின் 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 கவின்.
Battle Royale.
எனக்கு தெரியும்.
Battle in style.
ஒரு பாப்பா பேசு, அதனால எனக்கு தெரியும்.
ஓ பாப்பா.
அது வந்து பாப்பா. ஆமா அது அது தெரியுமாப்பா. அது இல்லப்பா, அது இல்லம்மா, இன்னொரு பொண்ணு, இன்னொரு
டேய் லாடு.
ஆளன்னு தான் சொல்றேன்.
ப்ரோ
சேலம் சேலம் அந்த பொண்ணு சொன்னாங்க, யாரோ சொன்னாங்க, மறந்துட்டேன்.
லைக் பண்ணிட்டு பாருங்க.
ஐயோ மழுப்புறீங்க நீங்களே சொல்ற ஆளுங்கதான்.
சரி நானே சொல்றேன், நானே சொல்றேன்.
வா.
அந்த பொண்ணுக்கு வீட்டுல வந்து கேட்க சொல்றாங்க ஆலனை, நீங்க நேரா போறீங்க கேளுங்க, அது முடிவு பண்ணிடலாம்.
சும்மா சொல்றியாமா? நீ மூஞ்ச முதல்ல
சும்மா சொல்றேன்னா. சரி சரி அம்மா, இப்படிதான் ஏமாத்தின உனக்கு தெரிஞ்சுக்கிறான். சரி நாளைக்கே வைக்கிற பொண்ணு இழுத்துன்னு வந்துட்டா நீயே பாத்துக்கோ.
அவ்வளவுதான்.
தானே.
லாடு கில்லுடு.
சரி ஆலம் ப்ரோ, சரி பேர் வைக்கிற அப்படி வைக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு மலிப்பிட்டு.
ஆ.
மா, அவன் பேர் அல்சன்மா.
டேய் டேய் போச்சுடா,
அருள் சன்.
அருண்.
இங்க வாடா இங்க வாடா.
ஆமா, இவன் வந்து my son. ஆமா.
சரி ஓகே ஆலம் ப்ரோ, சரி மேரேஜா ஆணி ஆவடியா?
ஐயோ ஐயோ ஐயோ.
ஓகே கைஸ், ஆணி ஆவடியா மேரேஜ்.
ஏய் ஆமா, அவனுக்கு எல்லாத்துக்கும் டாட்டா சொல்லிருமா. டாட்டா சொல்லிரு, நான் விளையாட போறேன்.
பாத்து பாத்து.
நீ சொல்லுமா நீ.
Bye bye, good night.
ஏய் டேய் உங்க அம்மாக்கு ட்ரைனிங் சூப்பரா கொடுத்து வச்சிருக்கடா ஆளா, நல்லா பேசுறாங்க. அதே சமயம் உன்னை விட்டு கொடுக்கல பாத்தியா, லவ் பண்றது மறைச்சிட்டேன். சரி
சரி, பசங்களுக்கு அது வரக்கூடியது தானே. அது ஒரு வியாதி மாரி.
உங்க இவன் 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 லவ் பண்ணா பரவாயில்லையே, நேரா போறா டாட்டா சொல்றான், நாளைக்கு இல்ல இல்ல பிரேக்கப் பண்றேன்றான்.
ஆ.
என்ன பழக்கமே தெரியல போங்க.
ஆ, நான் அப்படி பண்ணுவேனாமா?
நீங்கலாம் அப்புறம் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க.
ஏன்
அதனால அப்படி சொல்லி
ஐயோ நீ லவ் பண்றா, அந்த பொண்ணு விட்டுட்டு போச்சுன்னா
அம்மா, நான் அப்படி ஏதாவது பண்ணுவேனாமா சொல்லுமா.
நல்ல பையன்டா டேய் ஆளா, தப்பா சொல்லுவாங்களா?
ஏழு ஏய்
ம்.
யாருமா?
ஆடா.
இப்ப ஆமா அருளுமா,
லாடு லப்பக்கு சாத்து
Takedown.
அருளுமா.
அப்படி சொல்ல. அம்மா இல்ல இல்ல சும்மா பேசினா மனசு தப்பா எடுத்துக்காதீங்க.
எங்க பையனும் அவனும் ஃப்ரெண்டு மாரி.
பேசினேன் அப்படிலாம் இல்ல, சும்மா கலாய்ச்சி.
ஆ. சரி, சரி.
ஏ bro heal heal heal. Jeeva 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 இங்க இங்க இங்க.
நீங்க பேசிட்டு இருக்கிறதெல்லாம் எனக்கு நல்லா தெரியுமே. நீங்க பேசுறதெல்லாம்
ரெண்டு பேர் செத்து போய்க்கிறாங்க பாருங்க.
என்னன்னே தெரியல
ஆலன் ப்ரோ.
எல்லாமே எனக்கு ரெக்கார்டு போட்டு காட்டுவாப்புல.
ஜீவா. ஆ
அவரா அவரு ஆலன் ப்ரோ ரெக்கார்டு பண்ணி பாரு ப்ரோ. ஏன்னா மேம் ப்ரோ இங்க காமெடி காமெடி பண்ணி ரெக்கார்ட்ல காட்டுனா அப்ப திட்டு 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 பண்ணியுமா?
உட்காருங்க ஜீவா, கிளம்புங்க.
ஆஹ உங்க பேர் சொல்லி விளையாடுதில்ல.
ஆ ஆ ஆ ஆ
அப்பலாம் பக்கத்துல தான் இருப்பேன்.
பரவாயில்ல, அப்ப கேம் நீங்களும் விளையாடுறீங்க போல. சரி ஓகே, நீங்க 3 பிங்கரா 4 பிங்கரா?
ஆ எனக்கு இது புடிக்கவே மாட்டேங்குது. ஏப்பா புடிக்கவே முடியல.
ஐயோ ஐயோ ஜீவா என்னன்னு எனக்கு தெரியல.
நான் என்ன பண்ண முடியும்?
அவன் நிறுத்தவே மாட்டான், நீங்க வேற. அவனா வந்து நிறுத்த முடியாது.
ஆ.
இங்க பாருங்க,
அவன் பேசிட்டே இருந்தா திட்டுவான்.
பேசுனேங்க.
ம்.
இங்க பாருங்க, ஒரு ப்ரோ பிளேயர் Come on bro.
ஆட.
Lord bro இங்க வாங்க லார்ட் ப்ரோ.
லாடு ப்ரோ செத்து உயிரோட இல்ல ப்ரோ, உயிரே போ எடுத்துட்டானுங்க.
ஜீவா நின்ட்டான், ஜீவா நின்ட்டான்.
ஏ லாடு, இந்த கேம் பக் ஆயிட்டே இருக்குடா.
ஏய் இங்க பாருங்க
என்னடா ப்ராப்ளம்?
ஓடி போய் நின்றுச்சு வா
ப்ரோ. ஜீவா ஜீவா போயிருங்க போயிருங்க. வடிச்சு நொறுக்குறாங்க.
வேற இருக்கிறாங்க.
கம்முன்னு. அம்மா தயவு செஞ்சு ஆன்லைன் விளையாடுறது பதிலா நீங்க ஒரு மணி நேரம் சூப்பரா கேம் விளையாடுவீங்க, எனக்கு தெரியும். தயவு செஞ்சு வாங்கி வாங்கி விளையாடுங்க.
ஏய் ஜீவா ரைட்ல இருந்து அடிக்கிறான்.
தண்டத்துக்கு உயிர் வாங்குறான், ஒரு கேம் நல்லா விளையாட மாட்டேங்கிறான்.
ரைட்ல, ஏய் ரைட்ல இருக்கான். வால்
ஆ.
வால் இல்ல, வால் இல்ல, வால் எதுவுமே இல்ல
புடியா நேர. சரி அப்பனா உட்காருங்க, பாடியை காட்டாதீங்க, உட்காருங்க.
ஜீவா ஒரு right bro, right
சூப்பரா இருக்குன்னு சொல்லு.
ஆ.
bro, right right.
சொல்லு, சூப்பரா இருக்குன்னு சொல்லு.
ஆ உட்காருங்க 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 ப்ரோ. நின்னா
ஏன் விடிய விடிய
ப்ரோ.
தலை தெரியும்.
சூப்பரா விளையாடுறீங்க.
இதோட 2 டைம் பக் ஆயிடுச்சு ப்ரோ. வெரி பெத்துது ப்ரோ இந்த கேம்.
டேய் இருடா ஏய் இருடா, ஆள் அம்மாக்கு போர் பிங்கர் வீடியாச்சு. நான் ஏய் தம்பி நீ கத்துக்கல தப்பு இல்ல. ஆலன் ப்ரோ உன்னை ஃபர்ஸ்ட் வந்து என் டீம்ல வந்து பெரிய
வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா
ஓகே ஒரு நிமிஷம் ஒரு
பிளேயர் ஆக்கணும்.
ஆ
நிமிஷம் ஒரு நிமிஷம் நில்லுங்க, ஒரு நிமிஷம்
பாய் சொல்லுமா, நான் விளையாட.
ஏ ஆரே யா டீம்
ஜீவா போட்டுட்டான்.
அட என்னடா
முடிஞ்சிருச்சியா?
ரெண்டு பேரு
அம்மா நீ நினைச்ச மாதிரி எல்லாத்தையும் சாவடிச்சிட்டானுங்க. ஆனந்த் தான் எங்க காரணம், அதையும் சொல்லிடுறேன்.
அவன் ஹீரோ கிலோ.
எல்லாம் சரி. ஜீரோ கில்லா? டேய் ஓசி அடிச்சிட்டான்டா. ச்சே ஆமாடா.
கூட ஓடி இருக்கலாம் ப்ரோ.
இப்ப பேசுறான்.
இங்க வந்த பையன் தானே?
என்னன்னு கேளுங்க.
தம்பி சாப்பிட்டியாயா?
ஜீவா ப்ரோ உன்னதான்.
என்னைவா? சாப்பிட்டமா. நீங்க சாப்பிட்டீங்களா?
ஏ இப்ப பிடுங்க.
டேய் ரெண்டு பேரும் அடிச்சிட்டு கிடக்கு.
அடங்க.
ஏய் சரி ஓகே. ஆனந்த் ப்ரோ கைஸ், ஆனந்த் வந்து
அம்மா நீ குடுமா, நான் வந்து அவனுக்கு பாய் சொல்லுமா, நான் பேச போறேன்.
நான் கொஞ்ச நேரம்
ஆனந்தே விளையாடல, அவங்க அம்மா விளையாடுது போல கைஸ், பாத்துக்கங்க.
இல்ல இல்ல, அம்மா கிட்டே கொடுங்க.
பக்கத்துலயே உட்காந்து
இவன் மைக் ஆஃப் பண்ணிட்டு பேசவே மாட்டான். அதுக்காக
அதுதான் மைக் ஆஃப் பண்ணிட்டு பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்கான். நீங்களாச்சும் பரவாயில்ல, தெளிவா பேசுறீங்க.
லைக்
சொல்லியா? சாப்பிட்டீங்களா?
அம்மா நிஜமாவே
சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டு விளையாடுறீங்களா இல்ல இன்னும் சாப்பிடலையா?
சாப்பிட்டோம். சாப்பிட்டோம் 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 சாப்பிட்டோம்.
ம்.
நீங்களே பேசாம போன் வாங்கி வச்சுங்க. இவன் மைக்கே ஆன் பண்ண மாட்டான், சைடுல பேசிட்டே இருக்கான். நீங்கனாச்சும் பேசிட்டு இருப்பீங்க.
அதே சமயம் வீட்டுல சாப்பாடு அவனுக்கு போறீங்க தானே, ஏன் கடைக்கு போறான்? கடைக்கு டெய்லிக்கும் கடைக்கு போறான். பிரியாணி, அப்புறமேட்டு egg rice, chicken rice, something, அது பீட்சா கீசா எல்லாம் ஆர்டர் பண்றாப்புல.
அது கம்பெனி கம்பெனி பேர் வரும் ப்ரோ.
கம்பெனிக்கு போனா வீட்டு சாப்பாடு நெய் ஃபுல்லா ஹோட்டல் சாப்பாடு தான் எங்க ஆளு.
ஆமா ஆமா. சரி சாப்பிட்டு என்ன பண்றது?
சரி
அதுக்கப்புறம் இப்படி சொல்றான், இப்படி சொல்றான், எங்க அம்மா
அது கம்முன்னு அவனு
எப்படி?
சாப்பாடு போர் அடிச்சிச்சு, மருமக வந்தாதான் கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறான்.
அப்பா என் பையன் அப்படி சொல்ல மாட்டானே.
ஐயோ,
என் சமையலே என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
எல்லாம் மேரேஜ் ஆகுற வரைக்கும். மேரேஜ் ஆயிட்டு புக்கு அப்புறமேட்டு கேட்பான் பாரு ஒரு கேள்வி, யாருமா நீ அப்படின்னு கேட்பான்.
யாரும்மா நீ? நீங்களும் தானே கேட்பீங்க உங்க அம்மால?
நோ நோ நோ, ஆலன் பார்த்து அப்படி பண்ணானா நான் கண்டிப்பா ஆலன் பார்த்து கத்துப்பேன். ஆளா அப்படி பண்ண
ஓ, ட்ரைனிங் இங்க கேக்குறீங்க.
ஆலன் ப்ரோ அப்படி மட்டும் பண்றாது ப்ரோ, தயவு செஞ்சு ப்ளீஸ் ப்ரோ, தயவு செஞ்சு அப்படி பண்றாது.
அவனுக்கு வயசாயிடுச்சுமா.
ப்ளீஸ் ப்ரோ, என்னைய கொண்டு எங்கேயோ தள்ளி புடுவீங்களாட்டுக்கு அப்ப பார்த்தா. நீங்க பண்ற வேலை தானா இதெல்லாம்?
நாங்க பண்றதா?
ஐயோ ஐயோ ஆலன் ப்ரோ அப்படிலாம்
ஆ,
உருவே ஆலன் தான்.
பண்றாது ஆலன் ப்ரோ.
அதான்மா என்னை கெடுக்கிறதே இவன் தான்மா.
ஆமா ப்ரோ, ஆமாமா.
இவன் தான். பேசு என்னன்னு கேளு, ஏன்டா கெடுக்கிற கேளு.
சரி சரி சரி, இந்த ரெக்கார்ட் எடுத்து நேரா சேலத்துக்கு அனுப்பிட வேண்டியதான்.
எல்லாம் கேட்கலாம்ப்பா.
Okay okay Alan bro, okay. மா பொண்ணு பார்க்க ரெடியா இருக்கீங்களா எப்படி?
சேலமா?
பொண்ணு
போயிட்டு பாருங்க.
இல்ல இல்ல வரும்.
Free Fire India is set in a virtual world and it's not fake.
பொண்ணு பார்க்க ரெடியா தானே இருக்கிறீங்க? அவனுக்கு
இல்லப்பா, டைம் இருக்கு.
டைம் இருக்குன்னா அந்த பொண்ணு மேரேஜ் ஆயிருமே. ஆலன் ப்ரோ தேவதா தயார் பெரிய
ஆயிட்டு போகுதுப்பா.
அட போனா போயிட்டு போகுதுன்னு.
போயிட்டு போகுது பொண்ணா
போனா போயிட்டு போகுதுமா. அப்ப எப்படி பாய் இதெல்லாம்? காய்ஸ் பாருங்க, கைஸ் பாருங்க, ஆனந்த் பாருங்க, ஒரு பொண்ணு லவ் பண்ணுவானா?
ஏமா நான் ஏதோ ஒரு பொண்ணுகிட்ட பேசி நீ பாத்திருப்ப.
அடா அடா அடா,
Battle Royale.
போய் இவன் எப்படி பேசுறான் பாரு.
அதான் தெரியாம பேசினா எப்படி bro தெரியும்?
Battle in style.
ஏன் ப்ரோ
போட்டு விடுங்க, போட்டு விடுங்க, போயிட்டு.
இதெல்லாம் எங்கிட்ட டைலாக் ஆச்சு.
நானும்
டேய் ஆனா உங்க அம்மா பக்கம் மாத்திட்டடா டேய். நீ எனக்கு தெரியுது, நீ மலிப்பி மலிப்பி உங்க வீட்டுல வந்து தெரியாம
டேய் டேய் டேய், அதெல்லாம் வளர்ப்புடா அப்படா.
அவ்வளவுதான் கைஸ். பாருங்க, ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த பொண்ணு விட்டுட்டு போனாலும் தப்பு கிடையாது. அவங்க அம்மா ஒரே பேச்சு, ஒண்ணும் பிரச்சனை இல்லை ப்ரோ, வேற பொண்ணு பாத்துக்கலாம், அவங்க அம்மாவே சொல்லுவாங்க.
தம்பி அப்படிலாம் யாருமே கிடையாது. நான் எல்லாமே அம்மாட்ட சொல்லிடுறேன்.
சரி, சேலம் பொண்ணு சொன்னியா இல்லையா?
சேலம் போணும்.
ஏன், சேலம், திண்டுக்கல் எல்லா ஊரும் சொல்லிட்டு இருப்பேன்.
அப்புறம் ஆ, ஆ. அப்புறம் உங்களுக்கெல்லாம் எப்படி மேரேஜ்?
சரி சரி ஓகே, நான் சொல்றேன்.
அவனுக்கு அவன் வந்து இந்த இதுமா, இந்த இந்திக்காரி இருக்கார்ல,
சரி ஓகே, இருங்க.
ஆ,
இந்த இந்திக்காரி பீகார்ல, அதுதான் அவனுக்கு பிடிக்கும்.
ஆ.
சரி நான் சொல்றேன் பாரு.
ஆ
சரி ஓகே கேஸ், சரி ஓகே. சேலம் ப்ரோ, சரி அந்த சேலம் ஒரு பொண்ணு உனக்கு தெரிய தெரியாதா?
தெரியாது.
தெரியாதா? சரி, இது அப்படியே ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறேன். அம்மா நான் தான் தெரியாம தப்பா சொல்லிட்டேன்.
ஏ போச்சு.
பையன் தங்கமான பையன் தான், காப்பாத்திக்கங்க.
ஜீவா ஹீல்.
இங்க இருக்கு, நான் இங்க இருக்கேன்.
பின்னாடி ஓடிருங்க, பின்னாடி ஓடிருங்க. நம்ம டீம் நக்கிட்டு இருக்கும் ப்ரோ. போடுங்க ப்ரோ. மொத்த பேர் அங்கே தான் இருக்கானுங்க. பின்னாடி ஓடிருங்க. ஜிப்லைன் பிடிங்க. அங்கே உட்காந்துருங்க.
இப்போ உன்கிட்ட ஒரு ஹெட்செட், இப்போ ஒரு என்னால ஹெட்செட் கொடுத்துட்டு விளையாட முடியல. நீ வந்து என்ன பண்ணு, பாய் சொன்னா நான் விளையாடுவேன் கம்முனு.
காலையில 4 மணிக்கு ஏறணும். எல்லாத்துக்கும் பாய் சொல்லிட்டு நீங்களே சொல்லு.
இங்கே எனிமி ப்ரோ ஓடிட்டு இருக்கான் பாருங்க. இங்கேருந்து அடிங்க, இதுலேருந்து.
டேய் டபுள் லெட்டர்டா,
ஏ சரியான இன்னொருத்த கீழே போடு.
ஜாடு
ரெண்டு
ஜாடு.
ஒருத்தன் ஜாடு ஜாடுன்னு சொல்லி கத்திடுவான் போல.
ஆ, நாடு ஜீவா தமிழா
போற போக்கில் ஜீவாக்கு ஒரு அடி.
Double takedown.
Brother bro.
Jeeva, hello
மா ஜீவாக்கு ஒரு அட்வைஸ் போடுங்க.
ஜீவா,
இருந்துரான்னு
இவன ஆலன் கூட சொல்லுங்க சொல்லுங்கம்மா.
ஜீவா, ஜீவா லாடு, ஜீவா லாடுன்ட்டே கிடக்குறான். நான் தூக்கத்துல கூட
ஏய் உயிர் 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 பார்த்தே இல்லையே கைஸ்.
தூக்கத்திலேயே அப்படி சொல்றாடா.
அங்க பாருங்க, லாடு லாடுன்னு உயிர் கத்துது அங்க. நட்பு அங்க அப்படிதான் பாத்தீங்களா கைஸ்?
ஒரு ப்ரோக்ராம் இருக்கு காலையில, நேரமா போகணும்.
Okay okay.
Oh my god, nice nice. ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
போய் தூங்கு.
ஓகே ஓகே, நீங்க ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு அந்த ப்ரோக்ராம் பாருங்க. ஆலன் ஷார்ப்பா வந்துடுவாப்ல அந்த பொண்ணு கூட.
ஹலோ, நான் இல்லப்பா, எங்க பையன் கிளம்புற வேலை இருக்குது.
அதுதான் அந்த பையன் எங்க கிளம்புறான்னு எனக்கு தான் தெரியும், விடுங்க, உங்களுக்கு தெரியாது.
நீங்க எனக்கு தெரியாது, எங்கேயும் போக மாட்டானே.
ஓகே ஓகே, நீங்க தான் நினைச்சுக்கிறீங்க அப்படி.
போவான் போவான் போவான், அதெல்லாம் போவான். ஆனா போயிட்டு வந்து சொல்லுவான்.
போயிட்டு வந்தா சொல்லுவாடா.
அதான் அதான் திருடன் திருடன் திருடன், சரியான திருடன் கைஸ், பாருங்க.
போறப்ப சொன்னா விட மாட்டாங்களா?
அதான் அதான் போ.
லைக் வைடு பைஸ்.
சரி ஆலம் ப்ரோ, என்ஜாய் என்ஜாய். ஒண்ணும் பண்ண முடியாது ஒண்ணு. ஏ அட்ரா ஜீவா, அவ்வளவுதான் கைஸ், நாங்க தோத்துட்டோம், அவ்வளவுதான்.
ஆலன் இருக்காரு.
அவனுக்கு பாய் சொல்லணும்.
ஆலன் ஆலன் உட்காந்துருங்க.
எமோட்டு போடுறான், எமோட்டு போடுறான்டா.
எமௌண்டா
பேர் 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 வந்து கோல்டன்
அவனுக்கு பாய் சொல்லுமா, நான் ஹெட்செட் கொடுமா, பாய் சொல்லு.
golden 16.
69.
Yes.
Jeeva, Arul, Dinesh.
ஒன்னும் பண்ண முடியாது.
Jeeva, Arul, Dinesh, bye, good night.
Okay ஓகேம்மா.
Good night, good நைட்மா, குட் நைட்மா.
இல்லம்மா இப்ப இவன் செத்துருவான், நீங்களே போன் வாங்கி.
இவனை தலைக்கா மேல அடிச்சு இனிமேட்டு கேம் அதிகமா விளையாடும் போது போன் மைக் ஆன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்க.
ஏய் போனை வாங்கிடு டேய், பைத்தியக்காரா, போனை வாங்கிட்டான்.
1 days 1 days 1 days ஆச்சும் தெளிவா நீ மைக் ஆன் பண்ணிக்கிறியா ப்ரோ? ஆளும் ப்ரோ கொடுப்பான்டா.
லெப்ட்ல இல்ல இல்ல இல்ல, ஒரு போடு போடுவான்.
ஒண்ணும்
ஏன்டா இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் வந்துகிட்டு இருக்கேன் உனக்கு.
இப்படியே பேசியே ஆள ஒரு வழி ஆக்கிருவீங்க.
நாங்க வர வேணாம்னு தான் சொல்றோம்.
ஆ, எப்படி பேசுறீங்க? அடேங்க அப்பா.
நான் ஏதாவது பேச இல்ல ஒரு வார்த்தை பேசுங்க.
எப்படி நீங்களே ஆரம்பிச்சு நீங்களே முடிச்சிருவீங்களா?
இப்படி தம்மா பண்ணுவாங்க. 3 வருஷமா இவங்க கிட்ட இப்படிதான் இருக்கும்.
உண்மையாவே இப்ப வந்து எப்படி சொல்லுவான், அவன் ரெஸ்ட் எடுத்து ஓகே உடம்பு பாத்துக்கடா அப்படின்னு எனக்கு சொன்ன தோணுது. அவனே தான் வரும்போது சரி ஓகே விட்டுரு முடியல, சரி ஒரு ஆடுறா வாடா
ஆ.
நாங்க எப்பயும் ஆக்டிவா தான் இருப்போம் சொல்லு.
பாத்துக்கலாம்.
ஆஹா, ஆஹா. சரி சரி சரி. சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டோம், இப்பதான் சாப்பிட்டோம்.
நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டோம். மீன் குழம்பு, மீன் வறுவல்.
போட.
போய் சொல்லாத.
ஏன்
அதெல்லாம் சொல்லக்கூடாதா? ஏன்டா நீ மட்டும் திங்கிறியா?
கேட்பாங்க.
அட கேட்டா சொல்ல அப்புறம் என்ன?
ஐயோ அடிச்சிட்டானுங்க.
ஆ, நான் பொய் பேச மாட்டேனப்பா, உண்மையதான் பேசுவேன்.
ஒரு 40 வயசு.
ஜீவா ஹீல்.
இல்ல நீ ஏதாவது அவங்க நினைச்சுக்காங்கன்னு சொல்லியா அதுக்கு.
Double takedown.
ம் ம். சரிப்பா சரிப்பா.
அழுத்தே சாப்பிட்டாங்கடா.
பாருங்க.
சரி சரி, பாய், குட்
சரி ஓகேமா, சரி
நீங்க ரெஸ்ட் எடுங்க, நீங்க ரெஸ்ட் எடுங்க.
நைட். ஆ
நீங்க தூங்குங்க, நீங்க தூங்குங்க.
நான் அவ்வளவுதான்.
நம்ம ஆளு தூங்குறதுக்கே 1 மணி ஆயிரும்.
திருப்பி
ஆ, 1 மணி ஆயிருமா?
ஆமா
ஆ,
சாட்டிகிட்லாம் பண்ணிட்டு தூங்கணும்ல.
அதான்.
என்ன அடிச்சிட்டானுங்கம்மா.
இரு ஒரு நிமிஷம்.
ஏய் டைமண்ட் இல்லையா?
ஜீவா தூக்குங்க ஜீவா.
இது.
கைஸ், நேற்று வீடியோட வின்னர் யாருன்னு வந்து பார்த்தலாமா? இருங்க, நேற்று வீடியோ வந்து எடுத்துக்கோ. நேற்று வீடியோக்கு பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை கமெண்ட்டுப்பா? 397 கமெண்ட் கிட்ட வந்து வந்திருக்கு. இருங்க, அப்படியே வீடியோ லிங்கை வந்து காப்பி பண்ணிவிட்டு எங்கடா அந்த வெப்சைட்டு? ஓகே, ஸோ இதில் வந்து போட்டுட்டு கண்டினியூ வந்து கொடுத்துட்டு இருங்க, கமெண்ட் வந்து லோட் ஆகட்டும். ஓகே, 397 கமெண்ட்டா. ஸோ வின்னர் பார்த்தீங்க அப்படின்னா யாருப்பா? கிரட்டு. ஸோ வின்னர் பார்த்தீங்க அப்படின்னா யார்? ஸோ தமிழ் செல்வன் அப்படின்றவர் தான் வந்து வின்னர். ஓகே, ஸோ இன்னைக்கு இவர் தான் வந்து வின்னர். ஸோ இதே மாதிரி நீங்களும் வின் பண்ணணும் அப்படின்னா ஸோ டெய்லியும் வீடியோ வந்து பாருங்கள். உங்களோட யூஐடியை கவுண்ட் பண்ணி வைங்க.